சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871.
அன்பான பக்தர்களே, நாம இப்ப பார்க்க போறது செங்கரை காட்டுச்செல்லியம்மன் திருக்கோயில். வாங்க, அந்த அம்மாவை பத்தியும் வரலாறு மிக்க அந்த கோவிலை பத்தியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். திருவள்ளூர் மாவட்டம் சென்னை ஊத்துக்கோட்டை நெடுஞ்சாலையில் பெரியபாளையம் அருகே செங்கரை ஊராட்சியில் காட்டு செல்லியம்மன் திருக்கோவில் உள்ளது. இது 300 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமை வாய்ந்த கோவிலாகும். அடர்ந்த காட்டில் இருளர் இன மக்கள் புற்றில் கைவிட்டு பாம்பு உள்ளதா என்று பார்க்கும்போது ஏதோ ஒரு கல் கையில் பட உடனே புற்றை உடைத்து பார்த்துள்ளார்கள். என்ன ஆச்சரியம், புற்றில் பாம்பிற்கு பதில் அம்மன் சிலை இருந்ததாம். இதனால் இருளர் இன மக்கள் ஊரில் சென்று புற்றின் உள்ளே அம்மன் சிலை இருப்பதை கூறினார்களாம். கிராம மக்கள் திரண்டு வந்து அந்த சிலையை ஊரினுள் கொண்டு சென்று வைக்க முற்பட்ட போது ஒரு சிறுமிக்கு அம்மன் அருள் வந்து ஊரினுள் என்னை கொண்டு சென்று வைக்க வேண்டும் என்றால் ஒரு அடிக்கு ஒரு காவு கொடுக்க வேண்டும் என்று நிபந்தனை விதித்ததா. இதனை ஏற்று கிராம மக்கள் காவு கொடுத்த வண்ணம் அம்மனை ஊரினுள் கொண்டு செல்ல முயற்சித்தார்களாம். ஊர் எல்லையில் உள்ள காவு கொள்ளை என்ற இடத்திற்கு வந்தபோது காவு அனைத்தும் தீர்ந்து விட்டதா. இதனால் அம்மன் மீண்டும் எடுத்த இடத்திற்கே சென்று அமர்ந்து விட்டதா. இதனால் தான் இந்த அம்மனை காட்டுச் செல்லியம்மன் என்று கிராம மக்கள் கூறுகின்றனர். ராஜராஜ சோழனால் தோற்றுவிக்கப்பட்ட கோவில் இது. அதுக்கான வரலாற்று ஆதாரம் இருக்குன்னு சொல்றாங்க. இதுதான் நாம பார்க்க வந்த கோயில். இக்கோவிலுக்கு கோபுரம் அமைக்கலாம் என்று கற்கள் கொண்டு வந்து 4 மூலைகளிலும் நட்டு வைத்த போது அந்த கற்கள் அனைத்தும் சரிந்து விழுந்ததாம். இதனால் இக்கோவிலுக்கு கோபுரம் அமைக்கவில்லை. நுழைவு வாயில் மட்டுமே அமைக்கப்பட்டுள்ளது.
இந்த கோவிலில் உள்ள சிறப்புகளில் ஒன்று இந்த நாகதேவதை. இங்கு வர பக்தர்கள் எல்லோரும் முதல்ல இந்த அம்மாவை கும்பிட்டு தான் செல்லியம்மனை கும்பிட போவாங்க. இது பல வருஷமா நடைமுறையில இருக்கிற வழக்கம். அன்னையின் நவசக்தி வடிவங்களில் இங்கே பத்ரகாளி வடிவத்தில் செல்லியம்மன் எழுந்தருளி இருக்கிறாள். ஆடி வெள்ளிக்கிழமைகளில் அம்மாவிற்கு சந்தனக்காப்பு அலங்காரம் மிகவும் விசேஷம். காட்டை ஒட்டி ஏரி, ஏரியின் மறுகரையில் ஊர். ஏரிக்கரையில் செக்கை செவில் என அம்மன் காட்சி தந்ததால் செங்கரை என அந்த கிராமம் அழைக்கப்படுகிறது. சிறிய வெற்றிலை போல் 2 மடங்கு தடிமனும் சிறிய அளவும் உள்ள சித்த மருத்துவத்திற்கு பயன்படும் இலைகள் உள்ள கொடியும் இங்கு உள்ளது. இந்த கொடியின் அற்புதம் என்னவென்றால் இதன் இலையில் வாசம் எதுவும் இல்லை. அதேபோல் கொடியில் பால் வருவதும் இல்லை. பூ பூப்பது, காய் காய்ப்பது, பழம் உண்டாவது இப்படி எதுவும் அதில் இல்லை. ஒவ்வொரு மார்கழி முடிந்து தை மாதம் வரும்போது கொடியில் உள்ள இலைகள் மொத்தமும் கொட்டிவிடும். பின் பங்குனி 15ஆம் தேதிக்குள் புதிய இலைகள் தோன்றி புது நிழல் தர துவங்கிவிடும். இந்த தன்மை கொண்ட வேதைக்கொடி என்னும் அரிய தாவரத்தின் பந்தல் ஓரிடத்தில் ஆழக்கால் பதிந்து தன் கிளைகளை பரப்பியுள்ளது. காலகாலமாய் காட்டுச் செல்லியம்மன் என அழைக்கப்படும் இந்த தெய்வத்தின் மேல் அமைந்துள்ள இந்த வேதைக்கொடி பசுமையாய் அழகாய் படர்ந்து பந்தலாய் நின்று அம்மனுக்கும் அவளை வேண்டி வரும் பக்தர்களுக்கும் குளிர் நிழல் தருகிறது. இந்த கோவிலுக்கு மேற்கூரை என்று எதுவுமில்லை. இந்த வேதை கொடிகள் தான் கூரையாய் படர்ந்திருக்கின்றது. இதுதான் இந்த கோவிலின் அற்புதமும் அதிசயமும். பல குடும்பங்களுக்கு இக்கடவுள் குலதெய்வமாக இருக்கின்றது. வீட்டில் எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் முதலில் இந்த அம்மனுக்கு பொங்கலிட்டு வழிபட்டுதான் வேலைகளை துவங்குவார்கள். பிள்ளை செல்வம் இல்லாதோர் இந்த அம்மனிடம் வந்து வரம் வேண்டி 9 வாரம் வந்து வணங்கி பலன் பெற்று குழந்தைகளுக்கு செல்லன் செல்வி என்று பெயர் சூட்டி மொட்டை அடித்து காது குத்துவார்கள். தீராத நோய் நொடிகள் தீர இந்த அம்மனை மனதார வேண்டி வெற்றிலை மாலை சாத்துவார்கள். திருமண தடைகள் இருந்தால் அது நீங்க வேண்டிக் கொண்டு பிரார்த்தனையாக வஸ்திரத்தை கிழித்து பீரை மரத்தில் கட்டி பலன் பெறுவார்கள். எதிரிகளுக்கு வாய்ப்புட்டு போடும் பழக்கமும் நடைமுறையில் உள்ள கோயில் இது.
இத்தனை நடைமுறைகள் பொதுமக்களால் பின்பற்றப்பட்டாலும் கோபுர மண்டபம், விமானம், கருவறை, கொடிமரம், பலிபீடம் என தனித்தனியாக ஸ்தூல அமைப்புகள் எதுவும் இல்லாத கோயில் இது. சுமார் 36 ஏக்கர் பரப்புள்ள காட்டில் அமைந்துள்ள இயற்கை கோயிலான இந்த செங்கரை காட்டுச் செல்லியம்மன் கோவில் அருகே உள்ள குளத்தில் தண்ணீர் கடுமையான வறட்சி காலத்திலும் வற்றுவது இல்லையாம். இந்த குளத்தில் நீராடி ஈர துணியுடன் 3, 5, 7, 9, 11 என்று தங்களால் முடிந்த அளவு கோவிலை வலம் வந்து தரிசிக்கும் பக்தர்களுக்கு வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். இக்கோவிலுக்கு வியாழக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தங்களது வேண்டுதல் நிறைவேற பக்தர்கள் அதிகமாக வருகின்றனர். காலையில் இருந்து மாலை 6 மணி வரை மட்டுமே பக்தர்கள் வருவார்கள். அதன் பின் amman veethi ula செல்வதாக கூறப்படுகிறது. இதனால் இக்கோவிலுக்கு இரவு நேரங்களில் பக்தர்கள் வருவது இல்லையாம். வந்தாரை வாழ வைக்கும் செல்லியம்மன் திருக்கோவிலுக்கு ஒருமுறை நீங்களும் வாருங்கள். அம்மனை வழிபட்டு வளத்துடன் வாழுங்கள். இந்த நிகழ்ச்சி நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். எங்கள் சேனலுக்கு பேராதரவு அளிக்கும் நல் உள்ளங்களுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.